வணக்கம் சுவாமிஜி.
வணக்கம் நிரஞ்சன்.
சுவாமிஜி, இன்னைக்கான டாபிக் வந்து நவராத்திரி. நவராத்திரி எதுக்காக கொண்டாடுறோம், நவராத்திரியின் கதை, இதை பற்றி நம்ம நேயர்களுக்கு சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும்.
நிச்சயமா இந்த நவராத்திரி நன்னாட்களில் இந்த அருமையான கேள்வியை கேட்க வைத்து தூண்ட வைத்த மகா பராசக்திக்கு நன்றியை கூறிக்கொண்டு தங்களுக்கு அவள் அருளுடன் விடை பகிர விளைகிறேன். ஒன்றவன்தானே இரண்டவன் இன்னருள் நின்றனன் மூன்றினுள் நான்கு உணர்ந்தனன் ஐந்து வென்றனன் ஆறு விரிந்தனன் ஏழும்பார் சென்றனன் தான் இருந்தான் உணர்ந்து எட்டே ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. இந்த நவராத்திரி நன்னாட்களில் நவராத்திரி என்றால் என்ன, இதை நாம் ஏன் கொண்டாடுகிறோம்? முதலில் இது ஒரு சக்தி வழிபாடு. எனவே சக்தியை பற்றி நாம் பேசும்போது முதன் முதலாக நம் நினைவுக்கு வருவது ஆதிசங்கரர் எழுதிய சௌந்தர்ய லகரி என்ற ஒரு அழகான ஒரு நூல். அதில் அவர் முதல் ஸ்லோகத்திலே என்ன கூறுகிறார் என்றால், சிவசக்தியா யுக்தோ யதிர்பவதி சக்தஹ பிரபவித்தும் ந சேதேவோ ந கலு குஷலஸ்பந்திதமபி அதஸ்த்வாம் ஆராத்யாம் ஹரிஹர விரிஞ்சாதிபிரபி பிரணத்தும் ஸ்தோத்தும் வா கதம் அகிருத்த புண்ணியம் பிரபவதி என்று கூறுகிறார். இதில் இரண்டு கருத்துக்கள் என்னவென்றால், சிவனுடன் சக்தி இணைந்திராவிட்டால், சிவசக்தியா யுக்தோ என்றால் இணைந்திராவிட்டால் இந்த அண்டச்சராச்சரத்தில் ஒரு பொருளும் அசையாது. சக்தி சிவனுடன் இணைந்ததாலேயே இந்த அசைவுகள் எல்லாம் ஏற்பட்டு, எந்த அளவுக்கு என்றால் ஆதிசங்கரர் என்ன கூறுகிறார் என்றால், அந்த சக்தி சிவனோடு இணைந்திருக்காவிட்டால் அந்த சிவனாலே அசைய முடியாது என்று கூறுகிறார். அதை கூறிவிட்டு பிரம்மா விஷ்ணுவர்கள் எல்லாம் வழிபட்டார்கள் என்று கூறிவிட்டு இறுதி அந்த வரியில் என்ன கூறுகிறார் என்றால், அந்த சக்தியை வழிபடுவதற்கு தாங்கள் பல புண்ணியங்கள் செய்திருந்தால் செய்திருந்தால் மட்டுமே அவளை வழிபட முடியும். கதம் அகிருத்த புண்ணிய பிரபவதி. அகிருத்த புண்ணியம் என்றால் நீங்கள் புண்ணியம் செய்யவில்லை என்றால் எப்படி அவரை வழிபடியும் என்று கூறுகிறார், வழிபட முடியும் என்று கேள்வி கேட்கிறார், நம்மிடமே கேட்கிறார். எனவே இந்த சக்தியை வழிபடுவதற்குரிய அருமையான இந்த முழு வருடத்திலே அருமையான தருணம் இந்த சரத் நவராத்திரி என்று சொல்லக்கூடிய ஒன்பது நாட்கள், செப்டம்பர் அக்டோபர் மாதங்களில் வரக்கூடியது. இது வந்து இந்த மகாலய பட்சம் என்பது முடிந்தவுடன் இந்த சுக்லபட்சத்தில் வரும் முதல் ஒன்பது நாட்கள் தான் நவராத்திரி என்று கொண்டாடப்பட்டு பத்தாவது நாள் விஜயதசமி என்று கொண்டாடப்படுகிறது. இதற்கு ஆதாரம் என்னவென்றால், உலகில் தீய சக்திகள் உள்ளன. இறைவன் எதற்காக தீய சக்தியை படைக்கிறார்? இறைவன் தீய சக்தியை படைக்கவில்லை. அவர் கொடுத்த சக்திகளை நாம் தீயவைகளாக மாற்றிவிட்டோம். எப்படி என்றால், ஒரு இரும்பு இருக்கிறது. அந்த இரும்பில் நமக்கு உபயோகமான பல உபகரணங்களை நாம் செய்து கொள்ளலாம். அதே இரும்பில் நாம் காய்கறிகளை வெட்டுவதற்கு கத்தியாகவும் செய்து கொள்ளலாம். அதே இரும்பை கொலை செய்வதற்கும் கத்தியாக பயன்படுத்துகிறார்கள். எனவே இறைவன் சக்திகளை படைத்து நம்மிடம் கொடுத்தானே ஒழிய தீயவை தீவைகளாக மாற்றியது அது மனிதனின் குர்புத்தி என்று சொல்வோம். சுபுத்தி அல்லாது குபுத்தி என்று சொல்வார்கள். எனவே அந்த தீய சக்திகளை ஒடுக்குவதற்கும் அழிப்பதற்கும் இறைவனை வழிவகுத்துள்ளான். அது என்னவென்றால், அந்த சக்தி மூலமாகவே பார்வதி தேவியா தேவியாகிய துர்கா தேவியாகிய அந்த சக்தியே தீய சக்திகளையும் அழிப்பதற்கு நமக்கு உறுதுணையாக இருக்கிறாள். இந்த தீய சக்திகள் என்ன? நம் அனைவரும் உள்ளே தீய சக்திகள் உள்ள தீய சக்திகள் என்னவென்றால், நம் எவ்வளவு பெரிய ஒரு நல்ல மனிதனாக இருந்தாலும் ஏதோ ஒரு சில கெட்ட குணங்கள் இருக்கத்தான் இருக்கும். அவன் நான் எல்லாமே அனைத்துமே நல்ல குணங்களாக இருந்து விட்டான் என்றால் அவன் இறைவனாகி விடுகிறான். எனவே நம்மிடமே உள்ள அந்த தீய சக்திகளை நாம் எப்படி அதை நாம் நம்முடைய கண்ட்ரோலில் கொண்டு வருவது, நம்முடைய ஒரு ஒழுங்கு ஒழுங்குபாட்டில் கொண்டு வருவது என்பதற்கு இந்த சக்தி வழிபாடு மிகவும் உறுதுணையாக இருக்கிறது. இதை தவிர நம்முடைய ஒரு கட்டுப்பாடில் இல்லாமல் வெளியிலிருந்து நமக்கு வரக்கூடிய பல தீய சக்திகள் உள்ளன. அவை என்னவென்றால், தங்களுக்கு யாரோ விரோதிகளாக இருக்கலாம், பல காரணங்கள் இருக்கலாம். அவர்கள் ஏதாவது ஒரு தீவினைகள் செய்யலாம் அல்லது மந்திர தாந்திரங்கள் செய்யலாம். இப்படி கெட்ட சக்திகளை தங்களை வந்து தாக்குவதற்கும் சந்தர்ப்பங்கள் உள்ளன. இதை தவிர்த்து காரணமில்லாமல் தாங்கள் ஏதோ ஒரு சூழ்நிலையில் கர்ம பலன் காரணமாக ஏதோ ஒரு காரணமாக சூழ்நிலையில் ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் மாட்டிக்கொள்ள நேரிடும். அப்பொழுது உள்ள அந்த தீய சக்திகளை அழித்து நமக்கு உறுதுணை செய்யவும் இந்த சக்தி வழிபாடு மிகவும் உறுதுணையாகிறது. எனவே இந்த முன்னோருடைய முன்னோருடையிடம் தங்களுக்கு இந்த விளக்கத்தை கூறிவிட்டு இந்த நவராத்திரி என்னவென்று கூறுகிறேன். இந்த நவராத்திரியின் அடிப்படை என்னவென்றால், தேவி மகாத்மியம் என்று ஒரு அருமையான ஒரு நூல் உள்ளது. தேவி மகாத்மியம் என்னவென்றால், அதையே துர்கா சப்தசதியம் என்று கூறுவார்கள், சண்டி பாட்டம் என்று கூறுவார்கள், வடக்கே சண்டி பாட்டு என்று கூறுவார்கள், துர்கா சப்தசதி என்று கூறுவார்கள், தேவி மகாத்மியம் என்று கூறும். இது வந்து நமக்கு மார்க்கண்டேய புராணத்தில் கிடைக்கிறது. இதில் பதிமூன்று அத்தியாயங்கள் உள்ளன. இந்த தேவி மகாத்மியம் என்னவென்றால், இந்த சக்தியானவள் ஆதி பரமேஸ்வரனுடன் இருக்கும் பொழுது பராத்பர சக்தியாக இருக்கிறாள். அதாவது எப்படி பராத்பர பரமேஸ்வரர் பரமேஸ்வரராக மாறி ஈஸ்வராக நமக்கு சக்தி பாலிக்கிறாரோ, அதே போல் பராத்பர சக்தியும் பராசக்தியாக மாறி சக்தியாக நமக்கு அருள் பாலிக்கிறார். அந்த சக்தியானவளை, அந்த துர்கா தேவியைத்தான் இந்த தேவி மகாத்மியம் கொண்டாடுகிறது. எப்படி கொண்டாடுகிறது என்றால், இந்த சக்தியானவளை நாம் முதல் நாளில் சைலபுத்திரி என்றும், அதற்கு அடுத்தாற்போல் பிரம்மச்சாரிணி என்றும், அதற்கு அடுத்தாற்போல் மூன்றாம் நாளில் சந்திரகண்டா என்றும், நான்காவது நாளில் கூஷ்மா என்றா என்றும், ஐந்தாவது நாளில் ஸ்கந்த மாத்தா என்றும், அதன் பின் காத்தியாயனி என்றும், மற்றும் காலராத்திரி என்றும், இறுதியாக சித்திதாத்ரி என்றும் அவளை வழிபடுகிறோம். சித்திதாத்ரி என்றால் அனைத்து சித்திகளையும், அஷ்டமா சித்திகளையும் அளிக்கக்கூடியவள். இப்படி நாம் அவளை வழிபடுவதனால் நமக்கு என்ன கிடைக்கிறது என்றால், நான் கூறியபடி அவளுடைய நம் இந்த தேவி மகாத்மியத்தில் வரு வரக்கூடிய அந்த கதைகளின்படி பல அசுரர்களை அவள் அழித்து எப்படி இந்த உலகத்துக்கு நன்மை செய்கிறாளோ, அதே போல் நமக்குள்ள தீய சக்திகளையும் அவள் அழித்து நமக்கு நன்மை செய்கிறாள். அந்த அசுரர்கள் யார் யார் என்று நாம் பார்க்கும்போது சும்ப நிசும்பர், மது கைடபர், இறுதியாக மகிஷாசுரன் என்ற ஒரு பெரிய அசுரனையும் அழிக்கிறார். இந்த இறுதியாக மகிஷாசுர என்ற அசுரனை அழித்த பின்தான் நாம் விஜயதசமி என்று கொண்டாடுகிறோம். இதுதான் நவராத்திரியின் ஒரு சுருக்கமான ஒரு பொருள் கருத்து. தங்களுக்கு இந்த தேவி மகாத்மியத்தில் வரக்கூடிய சரித்திரங்கள், கதைகள் என்னவென்றால், எப்படி இந்த தேவியானவள் வேறு வேறு உருவங்கள் எடுத்து இந்த வேறுபட்ட அசுரர்களை அழித்து வெற்றி கண்டு நல்ல சக்திகளை நிலைநாட்டி இந்த உலகத்தில் அனைத்து தீய சக்திகளை அகற்றி தேவர்களுக்கும் நான் இறுதியாக நமக்கும் நன்மை செய்கிறாள். இதுதான் இந்த நவராத்திரியின் தாத்பரியம். இதை நாம் எப்படி வழிபடுவது என்றால், முக்கியமாக தேவியின் மூன்று அம்சங்களாகிய மகாலட்சுமி, மகா சரஸ்வதி, துர்கா, பார்வதி, லக்ஷ்மி, துர்கா என்று சரஸ்வதி என்றும் வழிபடுகிறோம். ஒன்பதாவது நாளில் நாம் சரஸ்வதி பூஜையாக தமிழ்நாட்டில் கொண்டாடுகிறோம். அன்று அவளை கல்விக்குரிய ஒரு கடவுளாக, தேவியாக மட்டும் வழிபடாமல், நாம் செய்யக்கூடிய தொழில், நாம் செய்யக்கூடிய என்னென்ன உபகரணங்கள் உள்ளவோ, அது இவர்கள் இப்பொழுது எடுத்துக்கொண்டிருக்கும் Sarvam T வியில் கேமராவாக இருந்தாலும் சரி, அல்லது ஒரு மைக்கோ இருந்தாலும் சரி, அனைத்தையும் நாம் அந்த ஒரு இறைவியின் அம்சமாக பாவித்து, ஏனென்றால் அனைத்துமே சக்தியில் இருந்து உருவானவை. இந்த உலகத்தில் இயங்கக்கூடிய ஒவ்வொரு அம்சமும் சக்தி இல்லாமல் இயங்கவே இயங்காது. இதை நாம் பௌதிகத்திலும் கண்டுள்ளோம். ஐன்ஸ்டைன் கூறியுள்ளார், அனைத்திற்கும் அடிப்படை எனர்ஜி என்று கூறியுள்ளார். அந்த எனர்ஜி எப்படி என்றால், அந்த எனர்ஜி மேட்டரில் எப்படி இருக்கிறது, எவ்வளவு இருக்கிறது என்பதற்காக ஒரு ஃபார்முலாவும் கொடுத்துள்ளார். உங்களில் மிக அனைவருக்கும் தெரிந்திருக்கக்கூடிய ஒரு ஃபார்முலா அது E equal to M C square bar என்று ஒரு ஃபார்முலாவை கொடுத்துள்ளார். எனவே எனர்ஜி என்பது, சக்தி என்பது அனைத்திற்கும் அடிப்படையாக உள்ளது. அது உங்கள் கேமராவானாலும் சரி, உங்கள் மைக்ரோஃபோனாலும் சரி, அது பல விதமாக மாறுபடுமே தவிர, பரிமாணமாகுமே தவிர, கைனட்டிக் எனர்ஜி, ஸ்டாட்டிக் எனர்ஜி இப்படி மாறுபடுமே தவிர சக்தி என்பது அனைத்திற்கும் அடிப்படை. எனவே நாம் இந்து தர்மத்தில் நீங்கள் பார்த்தீர்களானால் அந்த ஒரு அடிப்படையான தாற்பயத்தை நாம் உணர்ந்து, இந்த சக்தியே அனைத்திற்கும் அடி அடிப்படையாக உள்ளாள் என்று உணர்ந்து நாம் நம்முடைய உபயோகிக்கக்கூடிய உபகரணங்களை வழிபடுவோம். வெளியில் உள்ளவர்களுக்கு, மற்ற மதத்தவர்களுக்கு இது வந்து ஒரு மூட நம்பிக்கையாக தெரியும். எதற்காக அவர் அறிவாளை வழிபடு, எதற்காக கேமராவை வழிபடுகிறார்? ஆனால் அந்த கேமராவின் பின் இயங்குவது அந்த சக்தி, அந்த பேட்டரி இயங்குவது ஒரு சக்தி, அந்த பேட்டரியை சார்ஜ் செய்வது ஒரு சக்தி, அந்த சார்ஜ் செய்யக்கூடிய மின்சாரம் அது ஒரு சக்தி, அந்த மின்சாரம் உருவாவது மற்றொரு சக்தியினால். இந்த அனைத்து சக்திக்குமே அடிப்படையானவள் பராத்பர பரமேஸ்வரியாக ஆதிசக்தி. எனவே தான் ஒரு சிறு பஜனை கூட பாடுவேன் நான். ஓம் சக்தி ஓம் மகாசக்தி ஓம், ஓம் சக்தி ஓம் பராசக்தி ஓம், ஓம் சக்தி ஓம் பராசக்தி ஓம், ஆதிசக்தி மகாசக்தி பராசக்தி ஓம் என்று அவள் ஆதிசக்தி பராத்பர பராசக்தியாக மாறுகிறாள், சக்தியாக மாறுகிறாள். அவர் இல்லாமல் ஒன்றும் இங்கு நடக்காது. எனவே இந்த ஒன்பது நாட்களில் சக்தியை வழிபட்டு அவளுடைய கருணையை பெற்று பத்தாவது நாளாகிய விஜயதசமி அன்று அவளை கொண்டாடி வெற்றி வெற்றி கொண்டாட்டமாக கெட்ட சக்திகளை, தீய சக்திகளை அழித்து நாம் அதை கொண்டாடுவதற்காக ஏற்படுத்தப்பட்டதுதான் இந்த நவராத்திரி விஜயதசமி என்கிற பத்து நாட்கள். இதை நாம் நம்முடைய தேசத்தில் பல பிரதேசங்களில் பல விதமாக கொண்டாடுவார்கள். வடக்கே பார்த்தீர்களானால் இங்கு குஜராத் போன்ற மாநிலங்களில் டாண்டியா என்று கொண்டாடுவார்கள். மேற்கு வங்காளத்தில் இது முக்கியமான பண்டிகை, வருடத்திலேயே வரக்கூடிய முக்கியமான மிக பண்டிகை அவர்களுக்கு இந்த துர்கா சப்தசதி வரக்கூடிய இந்த நவராத்திரியில் வரக்கூடிய விஜயதசமி பண்டிகை அவருக்கு மிக முக்கியமான பண்டிகை. அங்கே மிக விமர்சையாக கொண்டாடுவார்கள். தசரா என்று கொண்டாடுவார்கள். மைசூரில் தசரா என்று கொண்டாடுவார்கள். அதே போல் நம் நாட்டில் முக்கியமாக நாம் இதை கொலு வைத்து கொண்டாடுவோம். கொலு ஏன் வைக்கிறோம் என்றால் பல தாத்பரியங்கள் உள்ளது. ஆன்மீகமானது நம்முடைய அன்றாட வாழ்க்கைக்கு வேறுபட்டது அல்ல.
எனவே தாங்கள் கொலுவில் பார்த்தீர்களானால் அனைத்து காட்சிகளும் இருக்கும். அங்கு ஒரு திருமண காட்சி இருக்கும், அங்கு ஒரு தாங்கள் வளைகாப்பு செய்யக்கூடிய காட்சி இருக்கும். இப்படி அங்கு ஒருத்தர் மாட்டு வண்டி ஓட்டி ஓட்டி கொண்டிருப்பார். எதற்காக இப்படி செய்கிறோம் என்றால், ஆன்மீகமும் அன்றாட வாழ்க்கையும் வேறுபட்டதல்ல. அன்றாட வாழ்க்கையோடு நாம் ஆன்மீகத்தை இணைத்து கொள்ள வேண்டும். நீங்கள் நடந்து கொண்டிருக்கும் போதோ அல்லது நீங்கள் ஏதாவது வேலை செய்து செய்து கொண்டிருக்கும் போதே ஸ்ரீமாத்ரே நமக, ஓம் தும் துர்காயை நமக என்று நீங்கள் கூறலாம். பல மந்திரங்களை கூற வேண்டிய அவசரம் இல்லை, அவசியமில்லை. ஓம் தும் துர்காயை நமக, ஓம் தும் துர்காயை நமக என்று கூறி தாங்கள் இல்லத்தில், உங்களுடைய இல்லத்தில் நீங்கள் இந்த ஒன்பது நாளும் ஓம் தும் துர்காயை நமக, ஓம் தும் துர்காயை நமக, ஓம் ஐம் சரஸ்வத்தியை நமக, ஓம் ஐம் சரஸ்வத்தியை நமக, ஓம் ஹ்ரீம் மகாலட்சுமி நமக, இந்த மூன்று மந்திரங்களை மிகவும் எளிதான மந்திரங்கள், அனைவராலும் கூறக்கூடிய மந்திரங்கள். இதை வைத்து நீங்கள் இந்த ஒன்பது நாட்களை நழுவ விட்டு விடாதீர்கள். நிச்சயமாக இந்த சிறு மந்திரங்களை கூறி தாங்கள் ஒரு பதினோரு முறையாவது கூறி பூ எடுத்து போட்டு படத்திற்கோ இல்லை விக்கிரகம் இருந்தால் விக்கிரகத்திற்கோ லக்ஷ்மியை செய்யும்போது ஓம் ஹ்ரீம் மகாலட்சுமி நமக என்றும், சரஸ்வதியை கூறும்போது ஓம் ஐம் சரஸ்வதியை நமக என்றும் தாங்கள் மட்டும் கூறுவதல்லாமல் உங்களுடைய குழந்தைகளையும் இந்த மந்திரங்களை சொல்ல வைத்தீர்களானால் அவர்களுக்கு கல்வி நன்றாக வரும், அவர்களுடைய மெமரி பவர் நன்றாக இருக்கும். இப்பொழுது நமக்கு இந்த காலகட்டத்தில் ஒரு பெரிய பிரச்சனை என்னவென்றால், நேற்று இரவு எனது முக்கியமான நண்பர் ஒருத்தர் வந்திருந்தார். அவருடைய பேரனை பற்றி கூறிக்கொண்டிருக்கும் போது மிகவும் கஷ்டப்பட்டு மன கஷ்டத்தோடு கூறுகிறார். அவன் செல்போனை வச்சுக்கிட்டு இந்த கேம் ஆடிக்கிட்டு அவனுக்கு மைண்டு ஃபோக்கஸே இருக்க மாட்டேங்குது, சொல்கிறதெல்லாம் கேட்க மாட்டேன். எப்படி அவர்களுடைய மனது ஒருநிலைப்படவில்லை என்ற ஒரு கவலை இந்த சென்ற வாரத்தில் என்னிடம் மூன்று பேர்கள் இதே ஒரு கவலையை கூறினார்கள். மூன்று பேர்கள் தங்களுடைய பேரனுக்கும் தங்களுடைய பையனுக்கும் மிகவும் வெரி இன்டெலிஜென்ட், வெரி இன்டெலிஜென்ட், மிகவும் வெரி வெரி ஸ்மார்ட் என்று கூறி, ஆனால் இவன் உட்கார மாட்டேங்கிறான், இவனுக்கு மனது ஒருநிலைப்படுவதில்லை என்று இந்த சென்ற கடந்த வாரம் மூன்று நபர்கள் என்னிடம் கூறினார். எனவே அவர்களை நீங்கள் ஓம் ஐம் சரஸ்வதியை நமக, ஓம் ஐம் சரஸ்வதி நமக என்ற மந்திரத்தை கூற வையுங்கள். எப்படியாவது சொல்லி கூற வையுங்கள். பதினோரு தரம் கூறினால் அவனுக்கு ஒரு சாக்லேட் தருவேன். ஏதோ ஒரு உபாயம் சொல்லி கூற வைத்தீர்களானால் அவர்களுக்கு சரஸ்வதி கடாட்சம் கிடைக்கும், மனது ஒருநிலைப்படும். தாங்களும் தங்களுக்கு உடல் ஆரோக்கியம் இல்லை அல்லது வியாதி இருக்கிறது குணமாக வேண்டும் என்றால் ஓம் துர் தும் துர்காய நமக, ஓம் தும் துர்காய நமக என்று கூறி சக்தியை வழிபடுங்கள். அதே போல் செல்வம் குறைவு என்றால், பணம் தேவை என்றால் ஓம் ஹ்ரீம் மகாலட்சுமி என்று கூறுங்கள். இப்படி இந்த ஒன்பது நாட்களில் தாங்கள் சொல்லக்கூடிய மந்திரங்களுக்கு மிகவும் சக்தி கிடைக்கும் என்று கூறி நாம் சரஸ்வதி பூஜை ஒன்பதாவது நாள் செய்கிறோம். செய்துவிட்டு பத்தாம் நாளாக விஜயதசமியில் இந்த பூஜைகள் எல்லாம் பூர்த்தி செய்து விஜயதசமியாக கொண்டாடுகிறோம். இதுதான் இந்த நவராத்திரியின் தாத்பரியம். எனவே இப்பொழுது நான் கூறியவற்றை சுருக்கமாக கூற வேண்டும் என்றால், இந்த அண்ட சராச்சரத்திற்கே அடிப்படையானவள் சக்தி.
நான் கூறியபடி சௌந்தர்யலகரி ஸ்லோகத்தில் சங்கராச்சாரியர் கூறுகிறார், சிவசக்தியா யுக்தோ எதிர்பவதி சக்தக பிரபவித்தும் என்று கூறியபடி சிவனாலேயே அந்த சக்தி இல்லை என்றால் அசைய முடியாது. எனவே சிவனை அசைய முடியாது என்றால் நாம் எப்படி அசைய முடியும்? அயன் இருந்தாலும் அந்த சக்தியை வழிபடுவதற்கு இந்த தாங்கள் புண்ணியம் செய்திருந்தால் மட்டுமே வழிபட முடியும் என்று கூறுகிறார். இக்க ஏனென்றால் கதம் அகிருத்த புண்ணியம், அகிருத்த புண்ணியம் என்றால் நீங்கள் புண்ணியம் செய்யவில்லை என்றால் எப்படி இது சாத்தியமாகும் என்று கேட்கிறார். எனவே இந்த சந்தர்ப்பத்தை உபயோகித்து இதை வழிபடுவதற்கு ஒரு தகுதியை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும் தாங்கள் அனைவரும் என்று கூறி இந்த உரையை நிறைவு செய்கிறேன்.
நன்றி சுவாமிஜி. சக்தியின் அருளால் எல்லாருக்கும் இந்த விஜயதசமி பெரிய வெற்றியை கொடுக்கட்டும்.
மிக்க நன்றி. இது உங்களுக்கு சக்தியின் அருள் நிறைய கிடைக்கணும். ஏன்னாக்க இந்த மாதிரி விஷயங்களை மக்களிடம் எடுத்து கொண்டு செல்வது, இப்போ நான் பேசுகிறவங்க நிறைய பேர் இருக்காங்க, இந்த விஷயங்களை சொல்வதற்கு அநேக மனிதர்கள் உள்ளார்கள். ஆனால் இந்த விஷயங்களை, இந்த முக்கியமான கருத்துக்களை எடுத்து சென்று மக்களிடம் சேர்ப்பதற்கு தங்களைப் போல் ஆன்மீகத்திலும் ஈடுபாடு கொண்டு இந்த மாதிரி யூடியூப் இந்த தொழிலும் ஈடுபாடு உள்ளவர் மிகவும் அரிது. ஒன்றும் யூடியூப்பில் ஈடுபாடாக இருப்பாங்க, இல்லைன்னா ஆன்மீகத்தில் இருப்பாங்க. இந்த ரெண்டும் சேர்றது ஈடுபாடு. நான் தங்களை சென்ற பல தினங்களாக இங்கு காண்கிறேன். சிவங்களை சிவலிங்கங்களை சுற்றி வருகிறீர்கள், சுவாமி முன் நின்று வழிபடுகிறீர்கள். எனவே இந்த ஆன்மீகமும் இந்த இந்த யூடியூப் டிவியும் சேர்வது என்பது, அதை அதை நடத்துபவர்கள் ஒன்று சேர்வது என்பது மிகவும் கடினம். மிக்க நன்றி.
நன்றி சுவாமிஜி.
சிவன் சக்தியும் அருள் புரிவாராக. சிவாய. திருச்சிற்றம்பலம்.